அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஸோ திருச்சி பட்டதாரி ஆசிரியர் நடத்திய போராட்டத்தில் வந்து மூணு ஆசிரியர்கள் வந்து மயங்கி விழுந்திருக்காங்க. அது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இவங்க நடத்தின இந்த திருச்சி போராட்டத்தில் ஸோ என்ன வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க, ஸோ இதுக்கான பணி நியமனம் செய்வாங்களா? கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ இதை வந்து நிரப்பணும் அப்படின்றது போராட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் ரெண்டு வருடம் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்தே வெயிட் பண்ணிட்டுறவங்களுக்கும் எந்த ஒரு அறிவிப்பும் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இது குறித்தான ஒரு பெரும் போராட்டம் நடத்திட்டே வராங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலு போராட்டத்துக்கு மேற்பட்ட போராட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க ஆசிரியர்கள். ஸோ ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸே வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. அதாவது அந்த போராட்டம் முடியறதுக்கான வழியை தான் பார்க்குறாங்களா இல்லையோ, ஸோ இதுக்கான முயற்சி வந்து எதுவும் எடுக்கலை அப்படின்றத தான் இவங்களோட போராட்டமாகவே இருக்குது. ஸோ வாங்க போராட்டத்தை முழுமையாக ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம். நியமன தேர்வு தேர்வு எழுதி ஒரு வருடம் நிறைவு பெற்ற நிலையில் கலந்தாய்வு மற்றும் பணி நியமனம் வழங்காததை கண்டித்து பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டாட்சியர் வட்டார வளர்ச்சி மையம் ஆசிரியர்களுக்கு பயிற்றுனர்கள் இன்று வந்து பார்த்திங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பழைய திருச்சி பழைய கலெக்டர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டம் நடத்தினார்கள். இதில் திருச்சி மற்றும் பல்வேறு மாவட்டத்தைச் சேர்ந்த பட்டதாரி ஆசிரியர்கள் ஏராளமானவர் வந்து கலந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ இது குறித்து பட்டதாரி ஆசிரியர்கள் நாகூர் மீரா மற்றும் பிரபாகர் நிருபர்களிடம் கூறும்போது, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தமிழக அர அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள மூ மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வ வளமை ஆசிரியர் பயிற்றுனர்களை நிரப்புவதற்கான தமிழ்நாடு அரசு அறிவிப்பினை வந்து தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வாணையம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி நாலாம் தேதி தேர்வு நடத்தி அதனைத் தொடர்ந்து மே மாதம் வந்து <clears throat> தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டதில் நாங்கள் தேர்ச்சி பெற்றோம். அதன்பின் ஜூலை மாதம் நடைபெற்ற சான்றிதழ் சரிபார்ப்பினை கலந்து கொண்டோம். ஜூலை மாதம் வெளியிட்ட உத்தேச தேர்வு பட்டியலில் நாங்கள் இடம்பெற்று தற்போது வந்து பார்த்திங்கன்னா உத்தேச தேர்வு பட்டியலில் வெளியிட்டு ஏழு மாதங்கள் மேலாகியும் எங்களுக்கு ஒரு நாள் வரை கலந்தாய்வு நடைபெறவில்லை. ஆனால் எங்களுடன் தேர்ச்சி பெற்ற ஆதிதிராவிட பள்ளிகளுக்கு தேர்வாகிய ஆசிரியர்கள் பல நாட்களுக்கு முன்பே பணியில் வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டாகவும் வச்சுருக்காங்க. மேலும் வந்து பட்டதாரி ஆசிரியர்கள் நிரப்புவதற்கான இத்தேர்வு பத்து ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்றதால் தனியார் பள்ளிகளில் வேலை பார்த்து நாங்கள் வேலையில் துறந்துவிட்டு அதாவது துறந்துவிட்டு படித்தோம். மேற்கொ மேற்கண்ட தேர்வு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அதிகமானோர் நாற்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஆவார். அவர்களின் பணிக்காலமும் மிகவும் குறைவு. தற்போது ஆண்டு பொது தேர்வு காலம் என்பதால் தனித்தேர்வு பள்ளிகளும் பள்ளியில் சேர முடியாது ஏற்பட்ட நிலையில் எங்களின் வாழ்வாதாரம் பொருளாதாரம் ரீதியாக மிகவும் பாதிப்படைந்துள்ளோம். எனவே எங்கள் குடும்பம் வாழ்வாதாரம் கருதி எங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமை ஆசிரியர் பயிற்றுனருக்கான கலந்தாய்வு உடனடியாக நடத்த வேண்டும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் நானே முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இவ்வாறு அவர்கள் கூறி இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மூணு ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் காரணமாக திடீர்னு மயங்கி விழுந்தாங்க. அவங்க சக ஆசிரியர்கள் தண்ணீர் கொடுத்து ஆசுவாசப்படுத்துகிறார்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சிறிது நேரம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதுக்கான நடவடிக்கைகள் எடுக்குவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது எப்பயுமே வந்து கேள்விக்குறி தான். ஆனால் அவங்க எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான எடு இதுக்கான நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றது உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.